அன்பார்ந்த ஆனந்த வாழ்வியல் நேயர்களுக்கு என் இனிய உளம் கனிந்த மரியாதையுடன் கூடிய அன்பு வணக்கங்கள். அதாவது எனது பெயர் து மதனமோகன், எனது ஊர் சிவகாசி, எனது நம்பர் 9994577 500, 9994577 500. மருத்துவம் சோதிடம் எனது தொழில். மருத்துவம் என்றால் உணவு வைத்தியம். உணவே மருந்தாவது. நாம் உண்கின்ற உணவே மருந்து. என்கிட்ட மருந்து சூரண லேகியம் பவுடர் ஒன்றுமே கிடையாது. அதை நான் சொல்வதும் இல்லை. அவனவன் உண்கின்ற உணவு மருந்தாக மாறணும், அதான் தத்துவம். ஸோ உணவு வைத்தியர், சோதிடர். சோதிடத்தில் எல்லாமே பார்க்குறேன். பிறந்தது, எழுதுறது, பார்ட்னர்ஷிப்பு, அது இது தொழில் எல்லாமே உண்டு. என் சோதிட பதிவுகளை பார்த்தா தெரியும். இப்போ நாம் பார்க்குறது ஏற்கனவே செல்வத்தின் விதிகள், இந்த லாஸ் ஆஃப் வெல்த், செல்வத்தின் விதிகள் என்னன்னு ஒரு புதுசாக ஒரு போர்ட்ஃபோலியோ போட்டு ஓப்பன் பண்ணி ஒரு விதியை பார்த்துட்டோம். ரொம்ப காலம் ஆச்சு, அதுக்கு அடுத்து நம்ம போடலை. முதல் விதியில் நீங்களும் பணக்காரராகலாம், நீங்களும் செல்வந்தராகலாம் அப்படிங்கிற ஒரு விதியை பேசிட்டோம். இப்போ ரெண்டாவது விதி, what is wealth, செல்வம் என்றால் என்ன, அதை முதல் தெரியணும். நாம் செல்வந்தராக இருப்பதற்கு முன்னால் நாம் செல்வம்னா என்னன்னு தெரியணும். அதுக்கு ஒரு வரையறை இருக்குது, அது தெரிஞ்சுக்கிடணும். எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் இருந்தார். நான் சம்பாத்தியம் பண்ணிக்கிட்டு இருக்கேன், ஏன் பண்ணிக்கிட்டு இருக்கேன், எனக்கு தெரியும் ஒரு இலக்கு, அது எப்பொழுது அடைவேன் என்றும் எனக்கு தெரியும், எவ்வளோ காலம் ஆகும் என்று தெரியும். அந்த காலம் வந்தவுடன் எனக்கு முற்றுப்புள்ளி ஆயிரும். நான் அப்பொழுது சம்பாத்தியத்தின் உச்சநிலையை எட்டி விட்டேன் என்று அர்த்தம் பார். அவருக்கு தெரியும்னு சொல்கிறார். அவர் கூட சாப்பிட போனோம்னா எல்லாரும் ஆர்டர் கொடுத்தோம்னா அவர் ஸ்பெசிஃபிக்காக சில ஐட்டங்கள் ஆர்டர் கொடுப்பார். காரணம், அவர் தன் வருமானத்திற்குள் இந்த செலவு வருகிறதான்னு பார்க்கார். நமக்கு வருமானம் எவ்வளவு, நம் செலவு எவ்வளவு, மீதி எவ்வளோ இருக்குங்கிற கணக்கு அவருக்கு தெரியும். அப்போ அதுக்கு உட்பட்டு தான் நம்ம கடையில் சாப்பிட்றோமா அப்படின்னு அந்த அளந்து சாப்பிடுவார். அப்படி ஒரு லிமிட்டு, அப்படி ஒரு எல்லை நமக்கு இருக்கா?
முதலில் செல்வந்தர் ஆகணும்னா அந்த லிமிட்டு தெரியணும், அதன் காலம் தெரியணும். அப்போ தான் நம்ம போகிற ஊருக்கு எங்கே போகிறோம்னு தெரியும். வெளியே கிளம்பிட்டோம், எங்கே போகிறோன்னு தெரியாமல் எப்படி போகிறது? அதுக்கு தான் இலக்குன்னு பேர். ஆக நீங்களும் செல்வந்தர் ஆகலாம்னு பார்த்தோம். அதுக்கு எந்த மதம், ஜாதி, இனம், எந்த கட்டுப்பாடும் கிடையாது. யாரும் செல்வந்தர் ஆகலாம், அதான் உண்மை. அவங்க தான் ஆக முடியும், அவங்கெல்லாம் பணக்காரங்க, அவங்க பிறவிலேயே பணக்காரங்க, தேவையில்லை. யாரும் பணக்காரர் ஆகலாம். ஆரம்பம் அப்படித்தான் இருந்தது. எல்லோரும் பணப்பெட்டியோடு பிறக்கவில்லை. ஆக யாரும் செல்வந்தராகலாம். ஒரு ரூல் பார்த்தோம். இப்போது செல்வம் என்றால் என்னன்னு ஒரு இலக்கு தெரியணும்னு பார்த்துருக்கோம். இனி அடுத்த பதிவில் அந்த இலக்கு எப்படி அப்படிங்கிறத பார்ப்போம். மறக்காமல் ஆனந்த வாழ்வில் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனது நம்பர் 9994577500. உங்கள் நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஃபார்வேர்ட் செய்யுங்க. வாழ்க வளமுடன்.